ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உடலுக்கு நலன் தரக்கூடிய கஷாயம் பற்றிய ஒரு சிறிய பதிவு. என்ன கஷாயம்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ கஷாயம் தான். இந்த பூ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கஷாயத்துக்கு தேவையான பூக்களை மட்டும் தனியாக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இந்த ஆவாரம் பூ கஷாயம் பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த கஷாயம் வந்து ரொம்பவே நல்லதுங்க. இதை நார்மலாக இவங்க மட்டுமே சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை, எல்லாருமே எடுத்துக்கலாம். எல்லாருமே எடுத்துக்கிறதால நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராதுங்க. இந்த டீயை வந்து ரெகுலராகவே நம்ம எடுத்துக்கலாம். ஆவாரம் பூ ஈஸியாக கிடைக்கிற பூ தான். இதை வந்து நம்ம காய வச்சு பொடி பண்ணியும் கூட எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் டெய்லி காலையில் அப்படி எடுத்துக்கிறதால அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நம்ம உடம்புல வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து குணமாக்கி கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் வந்து இந்த ஆவாரம் பூவில் வந்து இருக்குது. இப்போ வந்து எப்படி கஷாயம் தயார் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போது 2 டம்ளர் தண்ணி வந்து எடுத்துருக்கிறேன் நான். அடுத்ததாக ஒரே ஒரு லவங்கம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற ஆவாரம் பூ வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. நான் வந்து ஒரு டம்ளருக்கு தேவையான ஆவாரம் பூ தான் வந்து சேர்த்துருக்குறேன். ஒரு கைப்பிடி அளவு ஆவாரம் பூ எடுத்துருக்கிறேன். 10 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த லைட் கலரில் வந்து மாறி இருக்கு. லைட் மஞ்சளில் வந்து இந்த மாதிரி கலரில் வந்து மாறணும். இப்போ வந்து கஷாயத்தை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் வந்து தேன் ஆட் பண்ணிக்கிறேன். தேன் வந்து ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே கூட வந்து சாப்பிட்லாங்க. நான் வந்து கொஞ்சம் ஸ்வீட் ஆட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக தேன் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து ஆட் பண்ணியாச்சு. நமக்கு தேவையான கஷாயமும் வந்து தயார் செஞ்சிட்டோம். இந்த மாதிரியான டெய்லி அப்டேட்ஸ், உடலுக்கு நலன் தரக்கூடிய மருத்துவ தாவரங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Bye.